Praise the Lord. பிரியமானவர்களே, சந்தோஷமா இருக்கிறீங்களா? என்ன பாஸ்டர் ஒவ்வொரு நாளும் எங்களை பார்த்து சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்குறீங்க. ஒரு தீங்கு நாட்களுக்குள்ளே நாங்கள் கடந்து போய் கொண்டிருக்கிறோம். சத்துரு எங்களுக்கு விரோதமாய் போராடுகிறான், மனிதர்களை எழுப்பி போராடுகிறான். வேலை ஸ்தலத்தில் ஒரு போராட்டம், எங்க எங்களை சுற்றி எல்லா இடத்திலும் தீமையான காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதை பார்த்து நாங்கள் வேதனையோடு இருக்கும் பொழுது இங்கே சந்தோஷமா இருக்கிறீங்களான்னு கேட்குறீங்களே. இன்றைக்கு ஒரு வார்த்தையை கொண்டு உங்களை கர்த்தர் சந்தோஷப்படுத்த போகிறார். ஒரு வாக்குத்தத்த வார்த்தை. செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி தீங்கை காணாதிருப்பாய். எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தம்! இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். உன் சத்துருக்களை கர்த்தர் உன்னை விட்டு விலக்கி போட்டார், அவர் உன் நடுவில் இருக்கிறார். இந்த வாக்குத்தத்தை நீங்க பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. நீர் என் நடுவில் இருக்கிறீர். உங்களுக்கு விரோதமா சத்துருக்கள் எழும்புறாங்களா? உங்கள் வேலையில இந்த வேலையில நீ எப்படி இருந்துருவ பார்க்கலான்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்களா? இங்க நீ ஊழியத்தை எப்படி செஞ்சிடலாம் பார்க்கலான்னு சவால் விடுறாங்களா? உன் உறவுகள் மத்தியிலேயே உனக்கு பகைஞர் உருவாகி இருக்கிறாங்களா? நம்பினவர்கள் உங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிறாங்களா? ஆண்டவர் சொல்லாரு, உன் சத்துருக்களை உன்னை விட்டு விலக்குவார். கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார். இனி நீ அவர்கள் மூலமாய் வர எந்த தீங்கையும் பார்க்க போல போறதில்லை. என்னைக்கு கர்த்தர் உங்கள் நடுவில் வந்துட்டாரோ, உங்கள் குடும்பத்தின் நடுவில் வந்துட்டாரோ, உங்கள் வியாபாரத்துக்கு நடுவில் வந்துட்டாரோ, உங்கள் வேலையிலே நடுவில் அவர் நிற்கிறாரோ, இனி தீங்கை காண மாட்டீர்கள். சீஷர்கள் எல்லாம் பயந்து நடுங்கி ஒரு அறைக்குள்ள இருக்கிறாங்க. இனி என்ன நடக்க போகிறது? இயேசுவை கொன்று விட்டார்கள், இனி என்ன நடக்க போகிறது என்று சொல்லி கலங்கி நிற்கும் போது இயேசு அவர்கள் நடுவில் வந்து நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். இன்றைக்கு அந்த ஆண்டவர் உங்களுக்கு அந்த சமாதானத்தை கொடுக்க போகிறார். இனி நீ தீங்கை காண போகிறதில்லை. எந்த மனுஷன் உனக்கு விரோதமாக எழும்பினானோ, எந்த மனுஷன் உங்களுக்கு விரோதமாக எழு எந்த அதிகாரி உங்களுக்கு விரோதமாக எழும்பினார்களோ அவர்கள் அகற்றப்பட போகிறார்கள். கர்த்தர் தீங்கை உங்களை விட்டு விலக்க போகிறார். ஒரு சமாதானத்தை பெற்றுக்கொள்ள போறீங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார்.
கவலையப்படாதீங்க. ஜெயத்தை கொடுக்கிற தேவன் நம் நடுவில் இருக்கிறார். இனி தீங்கை நாம் காணப்போகிறதில்லை. ஜெயம் கர்த்தரிடத்திலிருந்து வரும். ஜெபம் பண்ணலாமா? விசுவாசத்தோடு என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. அன்பின் தகப்பனே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இனி நீ தீங்கை காணாதிருப்பாய்ன்னு சொன்னீங்களே, எந்தெந்த பிள்ளைகள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கார்களோ அவர் வாழ்க்கையில காணப்படுகிற தீங்கு நீங்கி சமாதான நாட்கள் உண்டாகட்டும்னு ஜெபிக்கிறேன். இப்படி செய்ததுக்காய் ஸ்தோத்திரம். கருத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. God bless you.